பாய்.
என்ன போர்டோட வர?
அக்கா, நீ எங்கேயாச்சும் வெளியே போயிடு, இல்லைன்னா உன் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோக்கா.
ஏன், எதுக்கு?
நீ டியூஷன் சொல்லி கொடுத்தல பத்து பேரு, அவங்க அந்த பத்து பேரும் ஃபெயில் ஆயிட்டாங்களா? அவங்க அப்பா அம்மா எல்லாம் உன்னை தேடிட்டு வராங்க. அக்கா சீக்கிரம் போய் உள்ள போய் ஒளிஞ்சுக்கோக்கா.
டுமோ, திடீர்னு புலி வந்து என்ன பண்ணுவேன்?
ஆ டேய், நான் மூணு வயசுலயே புலி கூட விளையாடினவன். இப்போ நான் புலிய பார்த்து பயப்படுவேனா?
அங்க பாரு கருப்பா மூச்சி.
அம்மா, காலையிலேருந்து வியாபாரமே அவ்வளோ. ஒரு லேஸ் பேக்கெட் வாங்கிக்கோங்கம்மா.
ஏம்மா இந்த வயசுல இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? உங்களை பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்லையா?
இருக்காங்கம்மா, எல்லாம் வெளியே தொட்டு விட்டாங்கம்மா.
ஐயோ பாவம், உங்களுக்கு அப்பா அம்மா இல்லையா?
அப்பா அம்மா எல்லாம் மேலே போயிட்டாங்கம்மா.
ஐயோ பாவம்மா, உங்க வாழ்க்கைய நீங்க எப்படிதான் நடத்துறீங்களோ.
ஒரு லேஸ் பாக்கெட் வாங்குறது துப்பு இல்லை, இத்தனை கேள்வி. எங்கம்மா போற?
மார்க்கெட்டுக்கு தான்மா போறேன்.
ரோட்ல காரு பஸ்ஸு லாரி எல்லாம் வரும், பார்த்து போம்மா.
என் தலைமையில ஏரோப்ளைன் ஹெலிகாப்டர் போகும்போது நான் பயப்படல, ரோட்ல போற கார் பஸ்ஸுக்கு பயப்பட போறாச்சு போம்மா.
அட பைத்தியமே.
அக்கா ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிட்டு வரேன்.
நாளைக்கு அமாவாசை, பொத்திக்கிட்டு வீட்டுல இரு. மணி, ஒரு ஹாஃப் லிட்டர் பால் வாங்கிட்டு வாடா செல்லம்.
நாளைக்கு அமாவாசை, நான் பொத்திக்கிட்டு வீட்டில் தான் இருக்க போறேன். எங்கம்மா பேக் தூக்கிட்டு கிளம்பிட்டேன்?
எங்க அம்மா வீட்டுல காஃபி தூள் வாங்கிட்டு வர போறேன்.
காஃபி தூள் வாங்க ஒசூர்லேருந்து நீ சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்க.
அதான் கவர்மெண்ட் ஃப்ரீ பஸ் விட்டுருக்குல்ல.
நல்ல வேளை ஃப்ளைட்டு ஃப்ரீயாக விடல. இல்லைன்னா தக்காளி வாங்க சிங்கப்பூர் போயிருப்பான்னு சொல்லுவான், இல்லை வெங்காயம் வாங்க வந்து மலேசியா போயிருப்பான்னு சொல்லியிருப்பான். சரியாகிற பைத்தியம் இல்லை, சரியாகாத பைத்தியம். அக்கா, பெண்ணில் குத்துன உடனே ரத்தம் ஏன் வெளியே வருது?
ம், இத்தனை புறம்போக்கு யாருன்னு பாக்குறதுக்கு வருது. வாங்க.
தக தகனிய முன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி ஒன்னாவது ஒன்னால பண்ண முடியுமாடா?
ரேகா, பக்கத்து வீட்டு ஸ்வேதா என்ன வேலை செய்யறா?
என்னக்கா? அதுவா, சர்ஜரி வேலைதாம்மா.
அப்படின்னா?
அதுவா, தைக்கிற வேலைதான் எல்லாம்.
அப்படியா? இந்த பாத்ரூம் கழுவுற கிளவுஸ் கொஞ்சம் பிஞ்சு போச்சு, கொஞ்சம் தைச்சு கொடுக்க சொல்றியா?
ஐயோ, அது துணி தைக்கிறது கிடையாதும்மா. உனக்கு எப்படி சொல்றது, ஆ மனுஷன் தோலை தைக்கிறது.
மனுஷன் தோல்ல கூட கிளவுஸ் ரெடி பண்ணுவாங்களா?
ஐயோ.
இங்க பாருக்கா, இவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் சிம்பிளாக தான் கேட்பேன் கொஷின், அதுக்கு நீ ஆன்சர் பண்ணிட்டா போதும், இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சிடும்.
ம் ம் ம்
சரியா? ஒன் மைனஸ் ஒன் எவ்வளோ?
ஒன் மைனஸ் ஒன்று தெரியல ரேகா.
ஆக்சுவலி உனக்கு நான் கேட்ட கொஷின் புரியலன்னு நினைக்கிறேன்க்கா. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோ. ஒன் மைனஸ் ஒன் எவ்வளோ?
அஞ்சு ரேகா.
ஆக்சுவலி உனக்கு நான் இன்னொரு மெத்தடில் சொல்லித்தரேன், சரியா?
ம் ம்
காலைல ரெண்டு சப்பாத்தி சுட்டுன்னு வச்சுக்கோ. ஏன் அந்த ரெண்டு சப்பாத்தி நீ சாப்பிட்டுட்ட, மீதி என்ன இருக்கும்?
ம் ம் சட்னி ரேகா.
Off on off.
என்ன பண்ற ரேகா?
அதுவா, மனுஷனு ஒரு விசித்திரம் இல்லை?
ஏன் இப்படி சொல்ற?
மனுஷன் கண்டுபிடிச்சிருக்க கரண்ட்டுக்கு மனுஷனு கரண்ட் பில் கட்டுற இல்ல, அதுதான்.
டுமோ, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வா.
ஆ இந்தா ஒரு பிபி மாத்திரை போட்டுக்கப்பா.
எனக்கு பிபி இல்லைம்மா,
சரி, ஒரு தலைவலி மாத்திரை போட்டுக்கோ.
எனக்கு தலைவலி இல்லை, எனக்கு எந்த ஒரு வலியும் இல்லை.
சரி, ஃபீவர் மாத்திரையாச்சும் போட்டுக்கோ. அப்போ எந்த ஒரு வலியும் இல்லை உனக்கு, நல்லாதான் இருக்க இல்லையா? அப்ப தண்ணியை நீயே மொண்டு குடிக்க வேண்டியதானே?
ஆ, டைம் என்ன ஆகுது? இவ்வளவு நேரத்துக்கு நான் காஃபி குடிப்பேன்னு தெரியாதா? அவளுக்கும் அக்கறை இல்ல, உனக்கும் பொறுப்பு இல்ல. நீ நல்ல வேலை பாருப்பா, நல்ல வேலை பாரு.
பக்கத்துல தானம்மா இருக்க, ஏம்மா கத்துற? காஃபி தானம்மா நான் போட சொல்கிறேன். இருமா, டைம் ஆச்சு இல்லைம்மா, அம்மா காஃபி வச்சு கொடுக்கலாம் இல்லையா?
ஐயோ, கேஸ்ல பால் வச்சிருக்காங்க.
ம்.
என்ன பால் பொங்குற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தா? உன்ன
அத்தை அத்தை தெரியாம பண்ணிட்டேன்.
சௌந்தர்யா, ஆஃபீஸ் டைம் ஆச்சு, வாம்மா சீக்கிரம். நேற்று உன் மூஞ்சி பார்த்துட்டு போனதுனால எனக்கு ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கும் ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் இருக்குது, முன்னாடி வாம்மா.
என்னடா குத்துக்கள் மாதிரி உன் அம்மா உட்காந்துட்டு இருக்க, அதுவும் கண்ணு தெரியலையா? நேத்து வந்த மூதேவி அவ வந்து முன்னாடி நின்னா அதிர்ஷ்டம் வந்துருச்சா?
ஏம்மா கத்துற, நீயே வாம்மா முன்னாடி.
ஓ, இப்பெல்லாம் நான் பேசுறது உனக்கு கத்துற மாதிரி தெரியுதா? மரியாதையா ஆபீஸ் கிளம்பு.
சரிம்மா.
மாமா, இது கொஞ்சம் எட்ட மாட்டேங்குது, இது கொஞ்சம் கழட்டிட்டா மாமா?
எட்டலையா? உன் நாக்கில் கழட்டு. உன் நாக்கு தான் இவ்வளோ லென்த்தாக இருக்கே, கழட்டு கழட்டு.
உன் நாக்கிட்ட இவ்வளவு நீட்டமா இருக்குல்ல, நீயே கழட்டு.
டுமோ, என்ன சாப்பிட்ற?
ம் வேர்க்கடலை
யாருக்கும் கொடுக்காம ஒருத்தையே சாப்பிட்ருக்க?
பத்து ரூபாய் வேர்க்கடலை ஊருக்கெல்லாம் கொடுக்க முடியுமா? அப்போடா.
சௌந்தர்யா, சௌந்தர்யா,
ஏன் ரத்துமா இப்படி கத்துற?
இனிமே நான் ஒரு நிமிஷம் கூட உயிர் வாழ மாட்டேன். வீடியோ எடு, உன் மாமாக்கு அனுப்பிச்சு வச்சிடலாம்.
ஆ ஓகே ஓகே. ம் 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 சூப்பர் சூப்பர், நல்லா பண்ணு நல்லா பண்ணு. சூப்பர் சூப்பர், நல்லா வருது வருது.
டக டகனிய முன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி ஒன்னாவது ஒன்னால பண்ண முடியுமாடா?
ம் super super super, wow super super super, video நல்லா வருது. Super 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 super.
அச்சோ, என்னம்மா ஆச்சு?
எனக்கு சுகர் இல்லன்ட்டாங்க.
ஆ, நல்ல விஷயம் தானே. யார் சொன்னாங்க? லேப்ல சொன்னாங்களா, டாக்டர் சொன்னாங்களா?
ரேஷன் கடையில சுகர் இல்லன்ட்டாங்கம்மா.
மேய்க்கிறது எருமை, அதுல என்ன பெருமை?
No, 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 no.
எங்க இந்த புடவை? இங்கதானே வச்சோம், எங்க போய் தொலைஞ்சது இது? ஃபங்க்ஷன் வேற போகணும், அவர் அதே புடவை கட்டிட்டு வான்னு சொல்றா. இப்ப என்ன பண்றது? ஓ, அன்னைக்கு ட்ரெக்கிங் கொடுத்தோம்ல, அவ வாங்கி வச்சாலா இல்லையா? ரத்னா, ஏய், ட்ரெக்கிங் கொடுத்தோமே புடவை, அது வாங்கிட்டு வந்தே இல்லையா?
மா, அண்ணி அன்னைக்கே கொடுத்துட்டாங்கம்மா ட்ரை கிளீனிங்க்கு. ஆனா ட்ரை கிளீனிங்காரன் தான் ஊருக்கு போயிட்டம்மா, அதான் லேட் ஆயிடுச்சு.
நான் ட்ரெக்கிங் கொடுக்கும் போது ஊருக்கு போறது ஊருக்கு நக்கிறது எல்லாம் எல்லாம் எனக்கு வந்து வாச்சிருக்கிறதுக்கு பாரு, வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை.
ராஜி அக்கா, வெயில்ல ஒருத்தர் பாக்கறதுக்கே பாவமா உட்காந்துட்டு இருக்காருக்கா.
அப்படியா?
ம் சரி, காசு இருந்தா கூட அப்புறமா தரேன்.
இந்தா இருபது ரூபாய் கொடு, பாவத்தை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம்.
ம்
ஆமா, யார் உட்காந்துட்டு இருக்காங்க?
ஐஸ் வண்டிக்காரன்.
அப்பா, காலம் கெட்டு போச்சுமா சாமி.
என்னம்மா ஆச்சு?
உனக்கு ஃபோன் பண்ண நினைச்சேனா, போன் எடுத்தேன், போன்ல பேலன்ஸ் இல்ல. ரீசார்ஜ் பண்ண கடைக்கு போனேன்னா அவன்கிட்ட போய் காசு கொடுத்தா போன் நம்பர் கேக்குறான். நான் கொடுப்பேனா? நான் ராங் நம்பர் கொடுத்துட்டு வந்துட்டேன். எனக்கு எத்தனை வாட்டி போன் பண்ணுவானோ.